செல்லக்குட்டீஸ், இது என்னன்னு பார்க்குறீங்களா தங்கக்குட்டீஸ்? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலுக்காக இன்றைக்கி எடுத்து வச்சுருக்க அடினியம் தாங்க. இது எப்படின்னா லாங்காக பெருசாக ஹைட்டில் மட்டும் இல்லை வயசுலையுமே நல்ல முதிர்ச்சி அடைஞ்ச காடெக்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிராஃப்ட்டுமே சூப்பராக மெச்சூரான பட் பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் ஃப்ளவர்ஸ் தான். இது ஒரு பக்கம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நியூ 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 வெரைட்டிஸ், அதுவுமே super super big caudex big கிராஃப்டில் சூப்பராக அந்த ஃபெராரி பிளாக் டைகர், அதுக்கப்புறம் அந்த என்ன சொல்கிறது பிளாக் அமர் லில்லிஸ், அக்கீரா, அதுக்கப்புறம் நம்மளோட இது என்னது இதுக்கு பேர் வந்து ஹெல்பாய், அப்புறம் நியூ வெரைட்டிஸ் கோமணி, இந்த எல்லோ வெரைட்டிஸ் பிளாக் அமர் லில்லி சொன்னேன் இல்லையா அது, அதுக்கப்புறம் இவங்க நம்மளோட பர்பிள் ஜெல்லி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நியூ வெரைட்டி தான். அதுக்கப்புறம் ஜூலி, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய அந்த மாதிரி நியூ வெரைட்டிஸ் அந்த பக்கம். இங்கே பார்த்திங்கன்னா இங்கேயும் அதே நியூ வெரைட்டிஸ் தான். பாபி, இன்னும் நிறையா நிறைய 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 அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் இங்கே. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் யூனிக்காக இருக்கக்கூடியவங்க அந்த வகையில் இவங்க. ப்ளஸ் வந்து இவங்கெல்லாம் இன்னும் கிறிஸ்பம் வெரைட்டிஸில் உள்ள பிக் பிளான்ட்ஸ்ன்னு சொல்லலாம். அது மாதிரி இங்கே உள்ள இவங்க பாருங்கள், உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்களேன். நல்லா அழகாக சூப்பராக இருக்குதுல்ல இந்த வியூவில் பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து அடினியம் சேல் கொடுத்துட்ருக்குறோம். யூடியூப்பில் சேல் கொடுக்குறோமான்னு கேட்டால் சம்டைம்ஸ் நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் கொடுக்குற சேல் வந்து யூடியூப்பில் இந்த மாதிரி சேல் பண்ணுறோன்றதை காமிக்கிறதுக்காக கொடுப்போம், அவ்வளவே தானே ஒழிய மற்றபடி யூடியூப்பில் நம்ம வந்து டேரெக்டாக வந்து சேல் வந்து கொடுக்கறது கிடையாது. பட் இன்றைக்கி நான் எப்படி கொடுப்பேன்றது எக்ஸ்ப்ளனேஷன் மட்டும் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி பிளான்ஸ் வந்து உங்களுக்கு நர்சரியில் போய் இந்த வெயிலில் நின்று இந்த பூவா இதுவான்னு பார்த்து எடுத்துகிட்டு வர்றது ஒரு நாள் போகலாம், 2 நாள் போகலாம், 3 நாள் போகலாம், இல்லை ஒரு 10 நாளே ரொம்ப அடிக்ஷன் இருக்குது நான் போய் பார்த்து வாங்கணும்னு நினச்சா நீங்கள் போகலாம். பட் உங்களுக்கு வெயில் அதிகமாக இருக்குது, போகவே முடியல, சூழ்நிலை எப்படின்னு தெரியல, வீட்டில் அழகாக நிழலில் ஃபோனை பார்த்துட்டு உட்காந்துட்டே உங்களுக்கு சேம் லைக் நர்சரியில் போய் நீங்கள் வாங்குற மாதிரியே தான். பட் இது ஆன்லைன் நர்சரினே வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம தொட்டிக்குள்ளே இருக்க காடெக்ஸ், இப்போ நர்சரிலாம் டப்பாவில் வச்சுருப்போம், அதாவது நம்ம சொல்கிற தொட்டி அதில் இருக்க காடெக்ஸையும் எடுத்து வாஷ் பண்ணி அதில் இருக்கிறது ஏதாவது ஒரு மைனஸ், அதில் ஒரு ஏதோ ஒரு இன்ஜுரி இருக்குது அந்த மாதிரி இருக்குன்னா கூட உங்களுக்கு காமிச்சு இது இப்படி தான் இருக்குன்றதையும் சொல்லி நம்ம நிறைய வச்சு வளர்க்குறதுனால அதோட கேரையும் சொல்லி தான் உங்களுக்கு வந்து நம்ம வீடியோ போட்டு சேல் கொடுக்குறோம். டாப் டு டோ என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிவிடுவோம். அதாவது கிராஃப்ட்டுக்கு மேலே எவ்வளோ பெரிய கிராஃப்ட் இது, அதோட ரூட் ஸ்டாக் எப்படி இருக்குது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதோட பூ என்ன. இப்போ அமேசானில் பார்க்குற நிறைய வந்து பார்த்திங்கன்னா கலர் மாறி மாறி வருது. The famous இன்னொரு ஒரு அடினியம் வெப்சைட் நிறைய பேர் சொல்கிறது தொட்டியோடு கொடுப்பாங்க சிஸ்டர், ஆனால் கலர் மாறி மாறி வந்து அதில் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுறதுக்கே நம்மளுக்கு பயமாக இருக்குது. சில பேர் அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வாஸ்ட்டாக தப்பிச்சுக்கிட்டாங்க, இல்லைன்னா அவ்வளோதான். அப்படி இருக்கிற பட்சத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பூ கொடுக்க போகிறோம், இப்போ இது வயலட் கலர் அப்படின்னா இன்னொன்று சொல்லிக்கிறேன், இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்குறீங்க அப்படின்னா என் நம்பர் எடுத்துகிட்டு அப்போதைக்கு இது சோல்ட் அவுட்டில் தான் இருக்கும். இந்த வீடியோவே எதுக்காக அப்படிங்கிறத கரெக்டாக 3வது நிமிஷம் நான் சொல்லியிருக்கிற பாயிண்ட்டை கரெக்டாக கேட்டுக்கோங்க, எப்படி சேல் கொடுக்கணும் அப்படின்றது தான். ஸோ 8973385884 இதுதான் வாட்ஸ்அப். இந்த வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் உங்களோட பேர் ஊரை சொல்லி அடினியமுக்காக வந்திருக்கேன் சிஸ்டர் சேவ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னால் நம்ம சேவ் பண்ணுவோம். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் சேல் போஸ்ட் போடுவோம், அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது ஒன்று. இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரி வீடியோஸை பார்த்துட்டு இன்றைக்கி பார்க்கும்போதே இது பார்த்த ஒரு 5 to 10 செகண்ட்ஸ்லேயே சோல்ட் அவுட் ஆகிடும். அப்படி இருக்க பட்சத்தில் இவ்வளோ பெருசாக ஸ்க்ரீன்ஷாட், இவ்வளோ பெரிய பிளான்ட் எதிர்பார்த்தோம், ஆனால் நீங்கள் இதை விட சின்ன பிளான்ட் அனுப்பியிருக்கீங்களே அப்படிங்க. எனக்கு என்னென்னா இண்டிவிஜுவல் 1 on 1 நீங்கள் ஒரு பிளான்ட் என்கிட்ட கேட்குறீங்க, அந்த பிளான்ட்டை நான் உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னா 10,000 பேர் நீங்கள் ஆர்டர் இது வரைக்கும் நான் அனுப்பியிருந்தேனாலும் 10,000 பேர்த்துக்கும் இந்த பாருங்கள், இந்த ஒரு பூ தான் சிமிலராக உங்களுக்கு 10 இருக்குது, அதில் ஒன்று உங்களுக்கு வரும், அப்படியெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். இந்த ஒரு பூ இப்படி இருக்குன்னா இந்த பூ இது இதோட இங்கே பாருங்கள் கிராஃப்ட் இங்கேருந்து வந்து 2 பிரான்ச்சஸ் வந்து இப்படி இருக்குது. இதுலேருந்து உங்களுக்கு ரூட் ஸ்டாக் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ரூட் ஸ்டாக்கில் இதோட பார்த்தீங்கன்னா இது வந்து சன்பர்ன் ஆகி நல்ல ஹீலான ஒரு இது இந்த இடத்துல இருக்குது பாருங்க. இதெல்லாம் இப்படி காமிச்சு தான் நம்ம சேலுக்கு வந்து கொடுப்போமே. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் பிலீவ் பண்ணுறது என்னென்னா, நான் கண்டினியூஸாக இதை பண்ணணும் தொடர்ந்து, இன்றைக்கி பண்ணிவிட்டு நாளைக்கு காணாமல் போயிடுற மாதிரியான ஆளாக இருக்கக்கூடாது. அதனால் இப்போ இந்த பிளான்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கிது, இதை நான் வந்து இந்த பூவை காமிச்சிடுறேன், இப்படி சூப்பராக இருக்குது இந்த பூ, அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த காடெக்ஸை உங்களுக்கு காமிக்கவே இல்லை, இப்படி இருக்குது. ரிசீவ் பண்ண போகிறது என் தங்கன்னா என்னோடய கஸ்டமர் ஒருத்தவங்க ரிசீவ் பண்ணுறீங்க, இதை பார்க்குறீங்க, திரும்ப என்கிட்ட கொஷின் வைக்கிறீங்க, இது என்ன சிஸ்டர் எப்படி ஆச்சு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ நம்மளோட மொழியில் பேசி நம்ம சேல் பண்ணுறோம் வீட்டிலேருந்து அப்படின்னா, இப்போ நான் போய் ஒரு இடத்துல பிளான்ட் வாங்குறேன்னா எனக்கு என்ன நான் எதிர்பார்ப்பனோ அதுதான் என் கஸ்டமர் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன். இதை மறைச்சு நான் சேல் பண்ணிடுவேன், இல்லைனா இதை மழுப்பி நான் வந்து ஏதாவது சொல்லி இது பண்ணிடுவேன் அப்படின்னா அன்னைக்கு நான் ஃபெயிலியர் ஆகிறேன்னு எனக்குள்ளே ஒரு புரிதல் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் நான் சக்ஸஸாக இருக்குது. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நான் சொல்லிட்டேன், இந்த பிளான்ட்டுக்கு என்ன ஆனாலும் தமிழச்சி GARDEN இங்கே பாருங்கள், உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி ஃபுல்லாக ஹீலாக எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. தமிழச்சி இதை வந்து அடினியம் நிறைய வச்சு வளர்க்குறவங்களுக்கு தெரியும். நீங்கள் வச்சிருக்க ஒரு நல்ல இப்படி இருக்கிற ஒரு பிளான்ட்டே கூட ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகும்னா சம்திங் உள்ளே வந்து ஏதாவது ஒரு இப்படி உள்ளுக்குள்ளே வந்து சம்திங் ஒரு கோடோ ஒரு இதுவோ இந்த மாதிரி வந்து அதை வந்து ரீபாட் பண்ணும்போது தான் பார்க்க முடியும். அந்த மாதிரி வகையில் இதெல்லாம் பழைய கிராஃப்டட் பிளான்ட்டு தான். ஆனால் நாங்கள் ரீபாட் பண்ணும்போது தான், இப்போ ரீபாட் பண்ணி சேலுக்கு எடுக்கும்போது தான் இருக்குது. அதுக்காக அது அன்ஹெல்தி பிளான்ட்டு கிடையாது. இப்படி இருக்கிறத சொல்லி தான்ப்பா கொடுப்போம். இப்போ இந்த பிளான்ட்டை நான் அனுப்ப போகிறேன் அப்படின்னா இந்த இருக்குது, இதோட பூ இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் இப்படியே ஒன்று ஒன்றா செக் பண்ணி செக் பண்ணி, ஏன்னா உங்கள் கையில் வந்து கிடைச்சதுக்கு அப்புறமும் தமிழ்நாட்டில் தான் நம்ம இருக்கிறோம். இங்கே இருந்துட்டு இதில் ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்குன்னா மழுப்பிட்டோம் அப்படின்னா நம்ம மழுப்புறது பச்சை பிள்ளைய ஏமாத்துறோம் சொல்லுங்கள். நல்லா அடல்ட்டு பெரிய பெரிய ஆளுங்க தான் வச்சு நம்ம வளர்க்குறதுக்காக வீட்டில் உள்ள லேடிஸோ ஜென்ஸோ வாங்குகிறோம். அப்போ அவங்க கேட்குற ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்ல தெரியணும். அப்போனா தான் அவங்களுக்கு என் மேலே நம்பிக்கை வந்து அடுத்து என்கிட்ட சேல் போடுறத வாங்குறதுக்கு வருவாங்க. இல்லை அப்படி இப்படி நான் மழுப்பிட்டேன் என்ன பண்ணுவாங்க, ஆஹா இது என்னது இப்படி பேசுது, இது என்னது இப்படி பண்ணுது, இவங்ககிட்ட நம்ம எதுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அடுத்து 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 சேல் போடுற இடத்துல வாங்குறதுக்கு அவங்க நம்பிக்கையாக இருக்கிற இடத்துக்கு போயிடுவாங்க. இதுதான். ஸோ சக்ஸஸாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நம்ம உண்மையாக இருக்கிறதுனால தான். என்ன இருக்குதோ அதை ஒரு வேளை நம்ம கண்ணுக்கே தெரியல, இப்போ நான் பிளான்ட் எடுத்து வைக்கிறப்ப எனக்கே ஒன்று தெரியல, ஒன்று வந்துருச்சு அப்படின்னாலும் சிஸ்டர் நான் ரிசீவ் பண்ணேன் இந்த பிளான்ட்டில் இந்த இடத்துல இது என்ன இருக்குன்னு ஒரு டவுட் கேட்குறீங்கன்னா அதுக்கு நான் சொல்ல தெரியும். அந்த அதான் கஸ்டமர் சர்வீஸுங்கிறது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, ஓ அப்படியா சிஸ்டர், நான் வந்து இதை பார்க்கல, சாரி, இதுக்கு பதிலாக உங்களுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டு அதை வந்து உங்களுக்கு நான் சொல்லி உங்களோட மனசு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற அளவுக்கும் நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு உங்களுக்கு வந்து நான் திருப்தி ஆகிற மாதிரியும் நான் கொடுப்பேன். ஒன்று. அடுத்து இது வீடியோ ஏன் சிஸ்டர்னா இது எனக்கு மார்க்கெட்டிங். நான் இப்படிலாம் கொடுக்குறேன்னு எப்படி நான் வெளிப்படுத்துறது? நான் சேல் பண்ணுறது தெரிஞ்சால் தானே நீங்கள் என்கிட்ட வருவீங்க. அதுக்கான மார்க்கெட்டிங் தான் இது. ஸோ இந்த வீடியோ வந்து எப்படி கொடுக்குறோம் அப்படின்றதுக்காக தான். எக்ஸாம்பிள் இன்றைக்கி நான் என்ன பிளான் பண்ணி, அதுவும் ஒரே மாதிரி கொடுப்பீங்களான்னு கேட்டால் அதுக்கு நான் வெப்சைட் போட்டு போயிடலாம். அப்படி கிடையாது. வெப்சைட்டில் வந்து இப்போ ஒரு ஒயிட் கலர் பூ இங்கே இருக்குது, ஒரு ரெட் கலர் பூ இங்கே இருக்குதுன்னா ஒன்றை போட்டு அது மாதிரியே எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டு போகணும். அந்த மாதிரி என்கிட்ட கிடையாது. நான் விதவிதமான பூக்களுங்க பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம அழகாக இருக்குல்ல. வாவ், இந்த வியூவே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் கலரில் அழகாக விளிம்பு இப்படி கருப்பாக வரக்கூடிய இது. இதில் கிராஃப்ட் எங்கே இருக்குது, இங்கேருந்து கிராஃப்ட் இங்கேருந்து இங்கே போயிருக்கு பிரான்ச்சஸ், இவ்வளோ பெரிய காடக்ஸ் இங்கே இருக்குது. இது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த ஒயிட் கலர் அழகாக கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய சிங்கிள் பெட்டல் ஒயிட்டு கிராஃப்ட் பண்ணுதுங்க பாருங்கள். வெரி ஓல்டு இது. இப்போல்லாம் சிங்கிள் பெட்டல் ஒயிட்டு கிராஃப்ட்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்களோன்னு எனக்கு தெரியலை. சீட் க்ரோனே அவ்வளோ வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த பிளான்ட்டு ஒன்று. இது ரெண்டையும் ஒன்றா வச்சு வெயிட் மட்டுமே எப்படியும் இது வந்து 2 கிலோ வரும்ப்பா. இது ரெண்டையும் ஒன்றா வச்சு ஒரு பிளான்ட்டு 350 ரூபா தான். இது ஒரு பிளான்ட் இவ்வளோ பெருசு. இதோட ஹைட்டு காமிக்கிறேன். இது நான் வந்து இதை பண்ணி அளந்து வச்சுக்கிட்டது இந்த பைப்பில் ஒரு ஃபீட்டை ஸ்கேல் வச்சு கரெக்டாக 2 ஃபீட்டுக்கு மேலே இருக்குது. இதில் ஒரு பிளான்ட்டு 350 தான். ஷிப்பிங்கு நான் இதுக்குள்ளே வர மாதிரி பார்க்குறப்ப 700க்கு வந்து நான் என்ன பண்ணுறேன், இந்த ரெண்டு பிளான்ட்டையும் தரேன் நான். 350 350. அப்போ ரெட் கலரில் இவ்வளோ பெரிய மெச்சூர்டான பிளான்ட்டு. இந்த கிராஃப்ட் இத்துணூண்டு வச்சே சில வெரைட்டிஸ்லாம் நம்ம 700 800 ரூபாய் கூட நம்மளே கொடுத்துருக்கோம். ஏன்னா பூ கலரை பொறுத்து. இவங்க சூப்பராக இருக்காங்க. இவங்களே சேர்த்து இது 350, இது 350 இப்படி கொடுக்குறோம். அதே மாதிரி அடுத்த வெரைட்டி இதில் வந்து பார்த்திங்கன்னா வயலட்டு, பியூட்டிஃபுல் வயலட் பார்த்திங்கன்னா இது ஒன்று இருக்குது. இதில் பெரிய பிளான்ட்டு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், பெரிய பிளான்ட்டு. காடக்ஸும் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிளாக வந்து நம்ம கொடுக்க மாட்டோம். இதையுமே வந்து இங்கே பாருங்கள், இந்த ரெட்டு பியூட்டிஃபுல் ரெட்டு பிளாக்கிஷ் கலரில் வரும் அப்படியே உள்ளுக்குள்ளே, அப்புறம் அப்படியே ரெட்டாக மாறும். இது இந்த ஒரு பிளான்ட்டு நம்ம இப்போ இது ரெண்டையும் சேர்த்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 750 இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங் அப்படின்னு கொடுப்போம். 750ன்னு வந்தாலே உங்களுக்கு இது 350, இது 350 வந்துடுது. ஷிப்பிங் பேக்கிங் வந்து ஒரு 50 ருபீஸ் வரும். இந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். சிஸ்டர் இந்த வயலட்டு காமிச்சிங்கல்ல, அது கூட இருங்க சிஸ்டர் சேலுக்கு நான் சொல்லிட்டேன், இது சேல் வீடியோ கிடையாது, இது மார்க்கெட்டிங், நான் இப்படி தான் கொடுக்குறேன் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கான ஒரு வீடியோ தான். இது மாதிரி ஒரு ஒரு காம்போவும் இங்கே செட் பண்ணியிருக்கோம். எவ்வளோங்கிறத பார்த்து தான் கொடுப்போம். சில இது பார்த்திங்கன்னா காம்போ இல்லாமல் சிங்கிள் பிளான்ட்டு கொடுப்போம். ஸோ அதனால் வீடியோ பார்க்குறதோட நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வச்சுருங்க, சேவ் ஆகிக்கோங்க. நம்மளோட சேல் போடும்போது மறந்துடாமல் நீங்கள் பார்த்துட்டு என்ன கோடோ அந்த கோடை மட்டும் மென்ஷன் பண்ணால் போதும். What a வியூங்க இது, பா எப்படி இருக்குது பாருங்களேன். சே, எனக்கே என் கண்ணே பற்றும் போல இருக்கு என் தங்கங்களை பார்த்து. What a view, ஆம்மா சூப்பராக இருக்குங்க. க்யூட் இல்லை, செமையாக இருக்குது. ஆக்சுவலி இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இது வேறு ஒரு வெரைட்டி. ஓகே, இது வந்து இப்படி தான் ஃப்ளாட்டாக இப்படி தான் இருக்கும், ஆனால் அடுக்கு இது ஒரு வெரைட்டி. ஓகே, இது வேறு வெரைட்டி. பெட்டல்ஸ் பார்த்திங்கன்னா தெரியும். சில பேர் சொல்லுவாங்க, சிஸ்டர் அது வந்து நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க சிஸ்டர், அது வந்து சேம் தான் அப்படின்னு. இது பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது. இது பாருங்கள், ஷார்ப் ஷார்ப்பாக இருக்குது. தெரியுதுங்களா வித்தியாசம்? ரெண்டுலேயும் வச்சு காமிக்க, ரெண்டும் வேறு வேறு. இதை தான் நான் சொல்லுவேன், இதெல்லாம் நான் நோட் பண்ணுவேன் அப்படின்னு. இவங்களும் டிஃப்ரெண்ட்டானவங்க. இவங்க மூணு பேரையும் பார்க்க ஒரே மாதிரி தெரியும் நார்மலாக பார்க்குறவங்களுக்கு. இந்த இடத்துல ரெட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்குது, இதுலேயும் ரெட்டு இவ்வளோ வந்திருக்குது. இதில் ஷார்ப்பாக வருது பெட்டல்ஸ், இதில் ப்ராடாக வருது, இதில் ரெட்டு அந்த இடத்துல இல்லவே இல்லை, ரெட்டு நடுவில் மட்டும்தான் வந்திருக்குது. தெரியுதுங்களா? ஷார்ப்பு ப்ராட் ரெண்டும் சேர்ந்தாப்புல இருக்குது. இதுதான் இந்த மாதிரியான வித்தியாசங்கள்லாம் நிறைய இருக்கும். இந்த ரெட்டை பாருங்கள், இது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு, மெரூன் மாதிரி. பா, ஓகேங்க, ஹாப்பி கார்டனிங்.